அறிவார்ந்த அன்பு நண்பர்களே, வணக்கம். யோகா என்ற தலைப்பில் இன்றைக்கு நாம் பார்க்கவிருப்பது மூன்றாவது பாகம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருப்பது அஷ்டாங்க யோகத்தில் இயமம், நியமம் இவைகளை பற்றி தெளிவாக பார்க்கவிருக்கின்றோம். அஷ்டாங்க யோகத்தின் அடிப்படைதான் இயமம், நியமமாகும். இயமம், நியமம் முழுமையாக தேர்ச்சி பெற்றால் கிடைக்கும் அதீத சித்திகளை பற்றி பதஞ்சலி தன் யோக சூத்திரத்தில் எந்த வரிகளில் கூறியுள்ளார் தெரியுமா? சித்திகள் அல்லது சக்திகள் அதிகார யோகத்தின் பல்வேறு அங்கங்களில் தேர்ச்சி பெறுவதனால் அடைய முடியும். இவ்வாறு பதஞ்சலி முனிவர் யோக சூத்திரத்தில் சாதனை பாதத்தில் முப்பத்தி ஐந்தாவது சூத்திரத்திலிருந்து நாற்பத்தி ஐந்தாவது சூத்திரம் வரை அவர் தெளிவாக கூறியுள்ளார். அதிகார யோகம் என்றாலே இயமம், நியமம் இவை இரண்டும் சேர்ந்ததைத்தான் நாம் அதிகார யோகம் என்று அழைக்கின்றோம். பஞ்ச இயமங்கள் யாவை? அதாவது ஐந்து இயமங்கள் அல்லது கட்டளைகள் யாவை? அகிம்சை, சத்தியம், அஸ்தேயம், பிரம்மச்சரியம், அபரிகிரகம். அகிம்சை என்றால் பலாத்காரம் இல்லாமை, சத்தியம் என்றால் உண்மையும் நேர்மையும், அஸ்தேயம் என்றால் திருடாமை, பிரம்மச்சரியம் என்றால் புலனடக்கம் அல்லது சுய கட்டுப்பாடு, அபரிகிரகம் என்றால் பேராசையின்மை. இதைத்தான் நாம் பஞ்ச இயமங்கள் என்று அழைக்கின்றோம். ஒருவர் அகிம்சையில் தேர்ச்சி பெறுவதனால் அவனுக்கு கிடைக்கும் நன்மைகள் என்னவென்றால் அவனிடத்தில் பகைமை ஒருபோதும் இருக்காது. அதேபோல் ஒருவன் சத்தியத்தில் தேர்ச்சி பெற்றால் அவன் கூறுவதெல்லாம் உண்மையாகத்தான் இருக்கும். அதேபோல் அஸ்தேயத்தில் தேர்ச்சி பெற்றதனுடைய பலன்கள் என்னவென்றால் எல்லாவித செல்வங்களும் அவனை வந்தடையும். இது அஸ்தேயத்தில் தேர்ச்சி பெறுவதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகள். பிரம்மச்சரியத்தில் தேர்ச்சி பெற்றதனால் என்ன நன்மைகள் ஏற்படும்? பலம் உண்டாகும், மரணத்தின் பயம் நீங்கும். அதேபோல் ஐந்தாவதாக அபரிகிரகத்தில் தேர்ச்சி பெற்றதனால் என்ன நன்மை நேரிடும்?
பூர்வ ஜென்மம் மற்றும் அடுத்த ஜென்மத்தை பற்றிய ஞானம் பெறலாம். இப்படி பஞ்ச இயமங்களை நாம் முறையாக பயிற்சி செய்து வந்தோமே ஆனால் இப்பேற்பட்ட ஆற்றல்கள், சித்திகள் நமக்கு கிடைக்கின்றன. இப்பொழுது பஞ்ச நியமங்களை நாம் பார்ப்போம். பஞ்ச நியமங்கள் யாவை? அதாவது ஐந்து நியமங்கள், நெறிமுறைகள் யாவை? சௌச்சம், சந்தோஷம், தபஸ், சுவாத்தியாயம், ஈஸ்வர பிராணிதானம். அதாவது சௌச்சம் என்றால் சுத்தம், தூய்மை என்று பொருள். சந்தோஷம் என்றால் திருப்தி என்று பொருள். தபஸ் என்றால் கட்டுப்பாடு, பக்குவம் என்று பொருள். சுவாத்தியாயம் என்றால் தற்சோதனை அல்லது ஆத்ம சோதனை என்று பொருள். ஈஸ்வர பிராணிதானம் என்றால் கடவுளிடம் அர்ப்பணிதல் என்று பொருள். அதேபோல் ஒருவர் சௌச்சத்தில் தேர்ச்சி பெற்று பரிபூர்ண நிலை கிடைத்தால் உடல் மீது விருப்பும் வெறுப்பின்மையும் மற்றும் மகிழ்ச்சி, ஒருங்கிணைப்பு, புலன் கட்டுப்பாடு மற்றும் தான் யார் என்று அறியும் திறனும் அவனுக்கு கிட்டும். அதேபோல் சந்தோஷத்தில் தேர்ச்சி பெற்றதனுடைய பலன்கள் அவன் அளவிட முடியாத மகிழ்ச்சியில் இருப்பான். தபஸ் அதாவது தவம், தவத்தில் தேர்ச்சி பெற்றதனுடைய பலன்கள் அசுத்தம் அழியும், உடல் மற்றும் ஐம்புலன்கள் முழு நிறைவு பெறும். சுவாத்தியாயத்தில் தேர்ச்சி பெற்றதனுடைய பலன்கள் இஷ்ட தெய்வத்திடம் மனம் ஒருங்கிணையும். ஈஸ்வர பிராணிதானத்தில் தேர்ச்சி பெற்றதனுடைய பலன்கள் அவன் சமாதியை அடைவான். அன்பு நண்பர்களே, இப்பொழுது நாம் இந்த பதிவில் இயமங்கள், நியமங்கள் யாவை என்று அதை தெளிவாக நாம் பார்த்தோம். இனி அடுத்த பதிவில் ஆசனங்களை பற்றி தெளிவாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.